வணக்கம், நான் உங்கள் Vasan property K R Senthil Vasan. தினமும் ஒரு தலைப்பு அப்படிங்கிற விதத்தில் இப்போ நம்ம எடுத்துக்கிறது வாஸ்து. வாஸ்துன்னா என்ன? இன்றைய உலகத்தில் வாஸ்து சாஸ்திரம் அனைத்து மக்களாலும் விரும்பி பார்க்கப்படுது. அதை யோசி அனுபவிக்கிறாங்க, அதை யோசிக்கிறாங்க, அதை பற்றி நாலேஜ் எடுத்துக்கிறாங்க, அதை அன்றாட வாழ்வியலில் பயன்படுத்துகிறாங்க. வாஸ்துங்கிறது ஒரு அறிவியல் சார்ந்த விஷயம். இப்போது வாஸ்து அப்படின்னா விவசாய நிலங்கள் வாங்குகிறோம். நம்ம வாஸ்து பார்க்குறோம்னா விவசாய நிலங்களுக்கு வாஸ்து ஒரு அடிப்படை இல்லை. ஏன்னா அது இயற்கை, இயற்கை சார்ந்த அமைப்பு. ஆனால் நம்ம வீடு கட்டுறோம் அப்படிங்கும்போது அந்த வாஸ்து சாஸ்திரத்தை பார்க்குறோம். எப்படி இருக்கணும் பொதுவாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தென்மேற்கு மூலை பகுதி உயர்வாகவும் வடகிழக்கு பகுதி தாழ்வாக அமையக்கூடிய நிலங்கள் நமக்கு வாஸ்துப்படி அமையும் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னு கேட்டால் நமக்கு நான்கு மூலைகள் சொல்லுவோம். ஒரு வீடு இருக்கட்டும், ஒரு இடம் இருக்கட்டும், திசை இருக்கட்டும். தென்மேற்கு மூலை, வடகிழக்கு மூலை, தென்கிழக்கு மூலை, வடமேற்கு மூலை, நான்கு மூலை. இது என்ன சொல்லுவோம்னா, தென்மேற்கு மூலையை குபேர மூலை அல்லது குபேர பகுதின்னு சொல்லுவோம். அதுவே வடகிழக்கு பகுதியை ஈசான்யம்னு சொல்லுவோம். வடமேற்க வாயு மூலைன்னு சொல்லுவோம். அடுத்து தென்கிழக்க நம்ம என்ன சொல்லுவோம்னா அக்னி மூலைன்னு சொல்லுவோம். இந்த ஒரு ஒரு பகுதியும் ஒவ்வொரு விஷயத்தை குறிப்பிடுது. சரி, இந்த வாஸ்தோட டெப்த்தை அடுத்தது வீடியோவில் பார்ப்போம். இப்போ நான் மேம்போக்காக சொல்லக்கூடியது என்னென்னா, விவசாய நிலங்கள் அமை பொறுத்த வரைக்கும் நமக்கு வாஸ்துசாஸ்திரம் தேவையில்லை. ஆனால் வீடுகள் அப்படிங்கும்போது தேவை. ஒரு வீடு அப்படின்னா, வீட்டு மனை அப்படின்னா சதுரமாக இருக்கலாம் அல்லது செவ்வகமாக இருக்கலாம். எந்த பகுதியும் நீளாமலும் உள்ள கட்டாகாமலும் இருக்கணும். அதுதான் மிக சிறந்த வாஸ்துக்கான ஒரு வீடு அமைக்கக்கூடிய இடம். ரைட்டு. எந்த மாதிரியான மனைகள் பெரும்பாலும் மக்களால் விரும்பப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, வடக்கு கிழக்கு மனைகள் முதற்கட்ட தேர்வாக இருக்கும். அடுத்தது தெற்கு இரண்டாம் கட்ட தேர்வாக இருக்கும். மேற்குங்கிறது மூன்றாம் கட்ட தேர்வாக இருக்கும். இப்படித்தான் மக்களுடைய விருப்ப தேர்வு அமையுது. ஏன் அப்படின்னு சொன்னால், நமக்கு கிழக்கு வடக்கு வடகிழக்கு மூலையில் நமக்கு ஈசானிய மூலையில் திறப்புகள் பயன்படுத்தணும். ஏன்னா காந்த விசை கூடுகள் நம்ம வீட்டுக்குள்ளே அருமையான காற்று, அற்புதமான சக்தி எல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே வரணும்னா வடகிழக்கு மூலையிலிருந்து நம்ம வீட்டுக்குள்ளே வரும் பொழுது நம்ம வீட்டுக்குள்ளே அனைத்து பகுதிகளிலும் அந்த நல்ல சக்தி பரவி வீட்டில் உள்ளவர்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்பப்படுது. இப்போது இந்த வாஸ்துங்கிற விஷயத்தில் நம்ம எந்த மாதிரியெல்லாம் இடம் வாங்கணும், எந்த மாதிரியெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டால் நீங்கள் இந்த கீழே கொடுத்துருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்லேயோ அல்லது நேர்லேயோ நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இது சம்பந்தமான அனைத்து சந்தேகங்களையும் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். இதை கேட்டு நீங்கள் பயன்பெறுங்க.